ஆளுமை மிக்க அரசியல்வாதியாக பியோர் பாலிடிக்ஸ் பயிற்சி பட்டறை. நேரடி இணைய வழி வகுப்புகள். உங்கள் சீட்டிற்கு முந்துங்கள். 7338824242.
தெலுங்கு திரையுலகில் பிரபல நடிகரான நாகார்ஜுனாவின் என் கன்வென்ஷன் கட்டிடம் இடித்து தரைமட்டமாக்கப்பட்டது பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. 4 ஏக்கர் பரப்பளவில் கட்டப்பட்டிருந்த இந்த கட்டிடத்தின் மதிப்பு 1 கோடிக்கும் மேல் ஆகும். இது தம்மிடிகுண்டா ஏரியை ஆக்கிரமித்து கட்டப்பட்டிருப்பதாக கட்டப்பட்டதில் இருந்தே சர்ச்சையை சந்தித்து வருகிறது. இதற்கு முன் ஆட்சி நடத்திய சந்திரசேகர ராவ் அரசாங்கம் கட்டடத்தின் ஆக்கிரமிப்பு பகுதிகளை இடிக்க நோட்டீஸ் அனுப்பியிருந்தாலும் இடிக்காமலேயே இருந்தது. தற்போது திடீரென ஹைதராபாத் மாநகராட்சி நிர்வாகம் முன் அறிவிப்பு இன்றி கட்டிடத்தை இடிக்க தொடங்கிய நிலையில் தடை கோரி தெலுங்கானா உயர்நீதிமன்றத்தில் நாகார்ஜுனா மனு அளித்திருந்தார். நீதிமன்றம் தடை உத்தரவு அளிப்பதற்குள் கட்டிடம் இடித்து தரைமட்டமாக்கப்பட்டது. இது குறித்து நாகார்ஜுனா, எனது நற்பெயரை பாதுகாக்கவும் சட்ட ரீதியாக பிரச்சனையை எதிர்கொள்ளவும் தான் நீதிமன்றத்தை நாடினேன் என்றும், எனக்கு இடிக்கப் போவதாக எந்தவிதமான தகவலும் வரவில்லை என்றும், என் கட்டிடத்தில் ஒரு அங்குலம் ஆக்கிரமிப்பிற்கு உட்பட்டது என்று நீதிமன்றம் கூறியிருந்தாலும் இடிப்பதை தடுத்திருக்க மாட்டேன் என்றும், இப்பொழுதும் நீதிக்காகத்தான் நீதிமன்றம் சென்றதாகவும் தெரிவித்துள்ளார்.